எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடலைப்பருப்பு பித்தா. இது வந்து நார்த் இந்தியன் ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 4 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, அது கூட 2 பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் சோம்பு, ஜீரகம் இதை சேர்த்து கூடவே புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம கெட்டியாக அரைக்கணும். அடுத்து மேல் மாவுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு ரவை, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். மாவை ரொம்ப மெலிசாக இல்லாமல் மீடியம் திக்காக திரட்டி வச்சுக்கலாம். ஷார்ப்பான ஒரு கப்போ இல்லை மூடியோ வச்சு சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சோமாஸ் மடிக்கிற மாதிரி கையில் எடுத்து மடிச்சிட்டு ஸ்டஃபிங் வெளியில் வராத மாதிரி கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதையெல்லாம் வேக வைக்க ஒரு வாணலில் தண்ணி விட்டு தண்ணியில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு மூடி போட்டு கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கும் போது இதை போட்டு மூடி போட்டு ரெண்டு பக்கமும் 3-3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை பாதியாக கட் பண்ணால் நமக்கு தெரியும் உள்ள ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்திருக்கு, வெளியிலையும் நல்லா வெந்திருக்கு. எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு ஜீரகம் போட்டு வெடிக்க விட்டு கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பித்தாஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு ரெண்டுத்தையும் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும். இது கூட மஞ்சள் தூளும் போடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தா இதில் கொத்தமல்லி புதினா போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். கடலை பருப்பு பீத்தா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.